எப்பொழுதெல்லாம் திமுக பிரச்சனையை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதை மடைமாற்றி வேறு ஒரு பிரச்சனைக்கு திசை திருப்புவதற்கு இவங்கெல்லாம் பயன்படுவாங்க. ஆனால் இதையெல்லாம் வைத்து மட்டுமே ஜெயித்து விடலாம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இவர்களுக்கென்று சாதனை கிடையாது, இவர்களுக்கு என்று செல்வாக்கு கிடையாது, இது எதுவுமே கிடையாது.
சார், ஸ்டாலின் அவர்கள் என்னதான் சொன்னாராம்? என்ன அவங்க கிட்ட வந்து என்ன வந்து கேட்டு ஒரு மெசேஜ ஆ.
இவ்வளவுதான். நாம வந்து மிதப்பில் இருக்கக்கூடாது, நாம வந்து நம்மளுடைய சாதனைகளை போய் சொல்லணும்.
ம்.
உன் சாதனையே எதுவும் இல்லையே, எல்லாம் வேதனை ரோதனை தானே.
சரி, இல்ல இப்பெல்லாம் உணர்ந்து என்ன பேசியிருக்காங்க? என்ன தகவல் உங்களுக்கு வந்திருக்கு? ஸ்டாலின் வந்து நிர்வாகிகள் கிட்ட, தொண்டர்கள் கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு?
இல்லை, அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மிதப்பில் தான் இருக்காங்க.
கண்டிப்பா ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்காங்களா?
அவங்க ஒரு மிதப்பு என்னன்னா, அவர் சொல்கிறாருங்க நாம் வந்து ஓவர் கான்ஃபிடண்டாக இருக்கக்கூடாது.
ம்.
ஆனால் அவங்க வந்து உள்ளூரை வந்து ஒரு மிதப்பில் தான் இருக்காங்க. அவங்களுடைய மிதப்பு என்னன்னா, இவங்களுக்கு கூட்டணி கட்சிகள் பலம் இருக்கிறது, இந்த கூட்டணி கட்சிகள் பலத்தை வைத்தே நம்ம வெற்றி பெற்று விடலாம் இப்படின்றதான் இவங்களுடைய மிதப்பு.
ம்.
வேற ஒன்றுமே கிடையாது. சதவீதம் தான் பெற்றது
ம்.
அதிமுக. எப்போ 2019 பாஜகவுடன் கூட்டணிக்கு போன போது 19% பெற்ற அதிமுக 21% பெறுகிறது. நீ கீழே விழுற, ஏன் விழுற?
உதயநிதி ஸ்டாலின் அவர் போட்டியிடுற தொகுதியிலேயே வந்து ஜெயிக்கிறது ரொம்ப சந்தேகம், ரொம்ப கடினமா இருக்க போகுது. அதற்கு அதிமுக மட்டும் இல்லாம விஜய் இல்ல நாம் தமிழர் கட்சி எல்லாமே சேர்ந்து வந்து வேலை செய்ய போறாங்க. உதயநிதி ஸ்டாலினை ஜெயிக்க வைக்க மாட்டாங்க.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்க,
உதயநிதி ஸ்டாலினை தோக்கடிப்பாங்க அவரோட தொகுதியில.
எதிர்கட்சி வரிசையிலேயே வராமல் செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு மக்கள் மனநிலைக்கு வந்து விட்டார்கள்.
ம். ம்.
சரியா? மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இவர்களை யார் வீழ்த்தப் போகிறார்கள் அப்படின்றது தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில கட்சிகளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த தேர்தலில் திமுகவை வெற்றி பெற வைத்து விட்டால் அதிமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும்.
ம். சரி.
அப்போ நாம் அந்த இடத்துக்கு வந்துடலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்றைக்காவது அதிமுகவுடைய உள் விவகாரங்களை தலையிட்டு இருக்காங்களா?
ம். இல்ல கேட்கிறேங்க. அந்த 2வது இடத்துக்கு எந்த கான்ஃபிடன்ஸ்ல வந்து வருவான்னு நினைக்கிறாங்க?
இல்லை, நான் உங்களை கேட்குறேன். நான் உங்களை கேட்குறேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சி என்றைக்காவது அதிமுகவுடைய உள் விவகாரத்தில் தலையிட்டு இருக்கா? அதிமுகவில் யார் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதில் தலையிட்டு இருக்கா? அப்படின்றதான் எதிர்பார்ப்பாக இருக்கு.
யார சொல்றீங்க நீங்க? வணக்கம் idamvalam நேயர்களே. திமுகவோட செயற்குழு கூட்டம் கூடி நிறைய விஷயங்கள் வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப லாக்டா எந்த விஷயமே வெளில வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்திருக்காங்க. இருந்தாலும் என்னங்க பண்றது? சில பேர் வந்து சில தகவல்களை கசிய விட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட ரகசிய தகவல்கள் Kishore K swamy அவர்களோட காதுக்கு வந்திருக்குன்னு சொல்றாரு. அது என்ன தகவல்? உண்மையா பொய்யா? வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ லேயர் ஆஃப் செக்யூரிட்டிலாம் தாண்டி ஏதோ தகவல் உங்க காதுக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க. அப்படி என்ன செயற்குழு கூட்டத்தில் நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு?
அதாவது இதில் பெரிய லேயர் ஆஃப் செக்யூரிட்டி என்ன இருக்க போகுது?
ஆ.
அதில் கலந்துக்கிட்டவங்களே சொல்லக்கூடியது தான்.
ம்.
அதாவது என்னென்னா, இவங்க திரும்ப திரும்ப அந்த செயற்குழு கூட்டத்தில் பேசக்கூடியது என்னன்னாக்கா, திமுக அது அதிமுக வந்துட்டு அவங்க கலந்தாய்வு கூட்டங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தேர்தல் அந்த இதுக்கு வந்து அமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம், ம். வியூகங்கள் அமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ம்.
அது மட்டும் இல்லாம முனைப்பு காண்பிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளும் அது மாரி இறங்கணும் அப்படின்றது தான்.
ம்.
சரி, திமுகவை பொறுத்தவரைக்கும் இவர்கள் என்ன மக்கள் நலன் கருதியா இவர்கள் கூடி பேசப் போகிறார்கள்? இவர்கள் கூடி இந்த கூடாரம் எப்படி பிழைக்கலாம் என்பதற்கு இவர்கள் திட்டங்களை வகுக்கிறேன் பேர் வழின்னு கூட போறாங்க.
ம். ம்.
நாம பார்க்கக்கூடியது அல்லது பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ திமுகன்னு எடுத்துக்கோங்க. அதாவது கருணாநிதி காலத்து திமுக அப்படின்னு ஒன்று இருந்தது. இன்னைக்கு ஸ்டாலின் திமுக அப்படின்ட்டு.
ம்.
இப்போ கருணாநிதி காலத்து திமுக அப்படின்னா, Karunanidhi was the brain. Karunanidhi மூளையாக செயல்படுவார்.
ம்.
கருணாநிதி அவருடைய மனதில் தோன்றக்கூடிய அல்லது அந்த அவருடைய சிந்தனையில் தோன்றக்கூடிய விஷயங்களை அவர் திட்டமாக வகுத்து, அதன் அடிப்படையில அதை வந்து அவருடைய
ம்.
நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு அவர் அந்த கட்சியில வைத்திருந்தவர்கள். அது மட்டும் இல்லாம அவருடைய பரந்து விரிந்த ஆக்டோபஸ் குடும்பம் இருக்கு இல்லையா? இதில யார் யாரை எங்கெங்கே பயன்படுத்தணும், அது யார் யாரை எங்கெங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு அவருக்கு தெரியும்.
ஓகே. ஃபேமிலியே வச்சு ஃபுல்லா ஆப்பரேட் பண்ணுவாரு அப்படின்றீங்க. ஒரு காட்ஃபாதர் மாரி.
இப்போ ஆமா.
He knows.
அந்த மாதிரி அவரு செயல்பட்டு வந்தார்.
ஆ, ஆ, ஆ. ம்.
இப்போ ஸ்டாலின்.
ம்.
இப்போ ஸ்டாலின் எடுத்தீங்கன்னாக்கா, ஸ்டாலின் என்பதே ஒரு பொம்மை. ஏன் ஸ்டாலினை பொம்மைன்னு சொல்றோம்? ஏன் வந்து இங்கே மிகைப்படுத்தப்பட்ட பிம்பம்னு சொல்றோம் அப்படின்னா, இங்கே ஆதவ் அர்ஜுனாவுடைய வாக்குமூலத்துக்கு போங்க.
என்ன வாக்குமூலம்? ஆதவ் அர்ஜுனா.
அது வாக்குமூலம் தான் போவேன் நான்.
ஆ, ஆ.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு? 2014ல புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க.
ம்.
இதில் நாடாளுமன்ற தேர்தலில் 37 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க.
ஓகே.
2011ல வந்து சட்டமன்றத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரு சூழலில், அதுக்கப்புறம் அந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்ற ஒரு சூழலில், 14ல வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, அதாவது தனித்து நின்று ஜெயிக்கிறாங்க. அப்போ தனித்து நின்று அவர்கள் ஜெயிக்கும் பொழுது, அவர்கள் ஒரு ஒரு கட்டத்திற்கு அந்த கட்சியை கொண்டு சென்று விட்டார்கள் அப்படின்னும் பொழுது, கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் வரை எனக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லப்பட்ட உடனேயே ஸ்டாலின் தன்னை கைபேசியில் அழைத்ததாக ஆதவ் அர்ஜுனா பதிவு பண்ணுறார்.
ம்.
இன்ன வரைக்கும் திமுக அதை மறுத்ததும் கிடையாதுன்னு வைங்க. அது என்னன்னா, எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நாம் இதுக்கு வந்து உழைத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும், யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு ஃபார்ம் பண்ணதாகவும், அதில் ஆதவ் அர்ஜுனாவையும் அழைத்ததாகவும், ஸ்டாலினே நேரடியாக தொடர்பு கொண்டு அழைத்ததாகவும். சரியா? இப்படி ஃபார்ம் ஆன ஒரு டீம் தான் பின் நாட்களில் சுனில் கொனகுலு அப்படின்ற அந்த ஆளை வச்சு இவங்க வந்து நமக்கு நாமே அப்படின்னு சொல்லிட்டு 2015 வந்து அது ஒரு பெரிய, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து அந்த கயிறு மேலே நடக்கிறது, அந்தர் அடிக்கிறது, அப்புறம் வந்து கிழவியை கட்டி பிடிக்கிறது, கரும்பு காட்டில் போயிட்டு காங்கிரீட் ரோடு போட்டு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிற கிழவிங்கெல்லாம் வந்து போய் கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரியான அது வந்து அப்படி நிறைய பேர் சொன்னாங்க, அவர் கிழவியெல்லாம் கட்டி பிடிக்கல, இவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் படித்த சக தோழிகளை தான் கட்டி பிடிக்கிறாரு அப்படின்ட்டு.
ம், ம். ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு எல்லா இடத்துலயுமே போயிட்டு. ம், ம், ம். ம்.
என்னமோ ஒன்று, what ever it is. இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை இவர்கள் ஸ்டாலினுக்காக ஏற்படுத்துவதை 2014லிருந்தே ஆரம்பித்தார்கள்.
ம்.
இது ஒரு கும்பலே ஆரம்பித்தது. 2014லிருந்து வேற ஒரு விஷயமும் நடந்தது. என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல
ம்.
இருக்கக்கூடிய இந்த பிஹைண்ட் வுட்ஸ், ஒன் இண்டியா இந்த மாதிரியான நிறுவனங்களை அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது.
ம். ம். ம்.
ஏன்னா இவர்கள் நடத்துவதற்கே சங்கடப்பட்டு கொண்டிருந்த சூழலில் இதை நடத்துவதற்கு அவர்களுக்கு பணம், நிதி.
சரி. எந்த இயர் இதெல்லாம்?
இதெல்லாம் 2015, 16, 17 இந்த காலகட்டங்கள்லேருந்தே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. அப்ப பண்றாங்க. ம். ம்.
சரியா?
ஸோ அந்த எலக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே அதற்கான அந்த ரூட் மேப்லாம் போட்டாச்சு.
இதற்கான தயாரிப்புகள்லாம் இவங்க பண்ணுறாங்க.
ம். ம்.
அதாவது என்னென்ன குறுக்கு வழிகளை செய்யலாமோ அந்த குறுக்கு வழிகளெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்ததால் தான் இவர்களால் வர முடிந்தது. இல்லைன்னா இவங்க எப்படி வர முடியும்? சரியா? அப்போது அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்ற பொம்மையை முன்னிறுத்தியாக வேண்டும். சோழக்கோல பொம்மை. இது எங்கேருந்து நீங்கள் வந்து இல்லாத ஒரு திறமையை இருப்பதாக காண்பித்து ஸ்டாலின் ஸ்டாலின் என்று காண்பிக்க வேண்டும். அப்பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைகின்ற ஒரு சூழலில் அது இன்னும் ஈஸியாகிடுது இவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஸ்டாலின் அப்பவும் என்னமோ முயற்சி பண்ணுறார், தான் ஒரு வீர தீரர் என்று காண்பிப்பதற்கு முயற்சி பண்ணுறாரு. சட்டமன்றத்தில் போய் தன்னுடைய சட்டையை தானே கிழித்து கொண்டு வெளியில் வந்து ஏய் வா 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 என்னை ஃபோட்டோ எடு அப்படின்லாம் வந்து ஆக்ஷன் கொடுத்ததெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதையெல்லாம் கடந்து ஸ்டாலினுக்கு ஒரு பிம்பம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் இருந்தால் பிழைக்க முடியாது என்ற ஒரு சூழலில், அதிமுக சர்வ வல்லமை பொருந்தி இருந்தால் நம்மால் பிழைக்க முடியாது என்ற சூழலில் இந்த எதிர்க்கட்சிகள் என்று இருக்கக்கூடிய கட்சிகள் இவர்களெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள்.
ம். ம்.
இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த இது விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் இவங்க எல்லாரும் திமுகட்ட போய் ஒட்டிக்கிறாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் திமுகட்ட போய் ஒட்டினதுக்கப்புறம் ஸ்டாலினுக்கு ஒரு பிம்பம் ஏற்படுகிறது.
சரி.
கருணாநிதி மகன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெரிய பிம்பம் ஏற்பட்டு காங்கிரஸுக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா வேறு எல்லா மாநிலத்திலையும் அவர்கள் பின்னடைவை சந்திக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது இந்த மாநிலத்தை தான் ஏதாவது தேத்த முடியும் அப்படின்னும் பொழுது திமுக மீது சவாரி செய்வதற்காக இவர்கள் ஸ்டாலினை தூக்கி பிடிப்பதற்கு அவர்களும் ஒத்துழைக்கிறார்கள்.
சீட் ஏதாவது கிடைக்கும்.
அப்படி ஒத்துழைத்து தூக்கி நிறுத்தப்பட்ட பிம்பம் தான் சோழக்கொலை பொம்மையான இந்த ஸ்டாலின். சரியா? இப்படியாக வந்த ஸ்டாலின் 2021ல 2019ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார்.
ம்.
என்றால் மோடிக்கு எதிராக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இமேஜ் அதை உடைப்பதற்கு பாஜகவும் 2014லேருந்து ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களும் முயற்சி பண்ணல.
ம்.
அதிமுகவும் அதை பெரிதாக கண்டுகொள்ளலை. இதுதான் உண்மை. அப்படின்னும் போது 2000 ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அவங்க ஆட்சியை அவங்க நிறுத்திக்கிறதுக்கே அவங்க போராட வேண்டியதாக இருந்தது. ஏன் 2017லேருந்து அவங்க ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியை நிலைநாட்டிக் கொள்வதற்கே அவர் போராட வேண்டியிருந்தது. அப்போ அந்த இடத்துல மோடியை தூக்கி பிடிப்பதற்கோ அல்லது மோடிக்கு எதிராக இவங்க ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய நரட்டிவை வந்து உடைப்பதற்கோ அவருக்கு எங்கே டைம் இருக்கும் அதுக்கு?
ஃபுல்லா பேக்டா இருந்துச்சு. ம்.
அதனால் அவர் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. பாஜகவால் செய்திருக்க முடியும். பாஜக செய்தார்களா என்றால் செய்யலை, இன்னி வரைக்கும் செய்யலை. அது வேற விஷயம்.
அதிமுகவோட ரூட்ஸ வீக்கன் பண்றதுலயே வந்து அவங்களோட வேலை போயிடுச்சுன்றீங்க.
அவங்களுடைய ஃபோக்கஸே அதான்.
ம்.
சரியா? ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, 2019ல் இதன் காரணமாக திமுக ஒரு மகத்தான வெற்றியை பெறுகிறது. அது அப்படியே 2021ல் ரிப்பீட் பண்ண முடியுமானா ரிப்பீட் பண்ண முடியல. அதுதான் உண்மை. 50%க்கும் மேலான வாக்குகளை 2019ல் பெற்ற திமுக 2021ல் அது 46%, 47% இந்த இதுக்கு குறையுது.
குறையுது.
ஏன் குறையுது? அப்போது
கோர் வோட்டர்ஸ் கம்மியாயிட்டே வராங்கன்றீங்க.
ஏன் இல்லை அவங்களுக்கு இந்த ஓட்டர்களுடைய கோபம் யார் மேலே இருந்திருக்கு?
ம். பிஜேபி மேல இருந்திருக்கு.
பிஜேபி மேலே இருந்திருக்கு. சரியா? அப்போ அதுதான் வெளிப்பட்டிருக்கு. இப்போது நீங்கள் அந்த 2021 தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க, பாஜகவுடன் கூட்டணி வைத்தும் கூட அந்த கோபத்தை குறைக்க முடிந்ததற்கு காரணம், மாநிலத்தில் அதிமுக தானே வரப்போகுது, மத்தியில் யார் இருந்தாலும் மாநிலத்தில் அதிமுக தானே திரும்பி வரப்போகுது என்று நினைத்தவர்கள் வாக்களித்ததுனால தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 4.5% வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து தோற்று போகிறாங்க இவங்க.
டிஃபரன்ஸ் இருக்கும். ம்.
அப்போவும் இதே 200 கதைகளை பேசினாங்க. யார் நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொன்னாருங்க,
ம்.
ஸ்டாலின் 200 சீட்டுக்கு மேலே அடிக்கிறாரு, நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கிடுங்க சொன்னார்.
ம்.
அடிச்சாரா?
பிரெடிக்ஷன் மிஸ் ஆயிடுச்சு. ம்.
அடிச்சாரா? அடிக்கல. சரியா? நாம் வந்து அதிமுக தான் ஜெயிக்கும்னு சொன்னோம், அதுவும் நடக்கலை. அது வேறு விஷயம். சரி, அவரோட ப்ரெடிக்ஷன் தப்பாச்சுன்னு போது நம்ம ப்ரெடிக்ஷன் தப்பாச்சுன்றது நம்ம சொல்லணும்ல.
ஃபேர்.
அப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் தப்பாச்சு. சரியா?
ம், ம், ம்.
அது வேறு விஷயம்.
ம், ம்.
ஆனால்
ஆனா உங்களுக்கு தெரியல அப்பவே வந்து பிஜேபி கூட இருந்தா வந்து வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
இது பிஜேபி கூட இல்லைங்க.
இல்ல, இல்ல. Just out of the topic போல. நீங்க சொல்றதுனால சொல்றேன்.
இது பிஜேபி கூட இல்லைங்க.
அப்ப உங்களோட பிரெடிக்ஷன் எப்படி வந்து
என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து was on the basis of my affinity to that party.
ம்.
சரியா? நான் வந்து ஒன்றும் செஃபாலஜிஸ்ட்டு, ஆமாம், எப்பவுமே இருக்கும், இப்போவும் இருக்கும்.
மனசுல ஒரு சார்பு ஏற்பட்டுருச்சு அந்த பிரெடிக்ஷன்ல. ம்.
சரியா? செஃபாலஜிஸ்ட்டு நான் கிடையாது. ஸோ அதனால் என்னுடைய ப்ரெடிக்ஷனை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம், ம்.
ரவீந்திரன் துரைசாமி அப்படி அவர் காட்டிக்கல.
ஒரு நடுநிலையா காமிச்சுக்கிட்டு ம்.
அவர் வந்து அவர் நடுநிலைன்னு கூட சொல்ல, அவர் அவர் செஃபாலஜி நான் சொல்கிறதெல்லாம் வந்து 10ல் 8 நடக்குதுன்றாரு. 10ல் 8 நடந்ததுன்னா இது நடந்ததா அப்படின்றது கேள்வி.
ம். ஓகே. அரசியலின் ம், ம்.
நடக்கலை. நடக்கல அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது.
ம்.
சரியா? ஸோ இங்க என்னன்னா, இவங்க இந்த வெறும் 4.5% வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாங்க. இப்போ இதை இவர்கள் எப்படி மடைமாற்றுகிறார்கள் என்றால், தினகரனை சேர்த்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்.
கட்சி பிளவுபட்டு போய் கிடக்கு.
தினகரனை சேர்த்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு பாஜகக்காரங்க வந்து ஒரு ஸ்ப்ரெட்டை இது பண்றாங்க. அதாவது எடப்பாடி பிடிவாதமாக இருந்துட்டாரு, தினகரன் சேர்த்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு.
ம், ம்.
பன்னீர்செல்வமும் அதையே தான் சொல்கிறார். அதாவது அமித்ஷா வந்து கேட்டார், அதெல்லாம் முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
அதுதான் என்னன்னா, நீங்கள் தினகரனை சேர்த்திருந்தாலும் அதில் ஜெயிச்சிருக்க முடியாது. இதுதான் உண்மை. தினகரன் 18 தொகுதிகளில் எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து தோல்வியை ஏற்படுத்தினார் என்றால், தினகரன் வந்திருந்தால் மேபி 30 தொகுதிகளில் நம்ம வந்து வேற ஒரு பின்னடைவை சந்தித்திருப்போம்.
ம். சரி.
ஏன்னா 10 ஆண்டுகளுடைய அந்த ஒரு இம்பேக்ட் இருக்குன்ற காரணத்தினால அண்ட் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அண்ட் முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன இருந்ததுன்னா, செல்வி ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த பெண்கள் வாக்குகள் அப்படின்றது முழுமையாக அதிமுகவுக்கு இருந்து அது வந்து பிரிந்து திமுக பக்கம் போய்விட்டது.
அது செதறல. ம்.
ஏன் போனது அப்படின்னா, கருணாநிதி மாமன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாப்ல அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
இவங்க வேற சொல்கிறானுங்களே, இவனுங்க தான் ஊர் ஊராக போயிட்டு காதில் கழுத்தில் இருக்கிறதெல்லாம் போய் அடமானம் வையி, நான் 40 நாளில் நான் ஆட்சிக்கு வந்துடுவேன், உனக்கு நான் பண்ணுவேன்னு சொல்லும்போது இதை நம்பி போய் போடுறாங்க. சரியா?
ஒரு அட்ராக்ட் பண்ணிருச்சு அந்த விஷயங்கள இவங்க.
ஸோ அந்த இடத்துல தான் அந்த 4.5% வாக்குகள் வித்தியாசம் வருது.
ம்.
All said and done, victory is victory. நீ 1% வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் வெற்றி வெற்றி தான். ஸோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதில் ஒன்றும் நம்ம வந்து அதை குறைச்சி மதிப்பிட முடியாது. மகத்தான வெற்றின்னு கூட சொல்லிக்கிட்டோமே. ஆனால் அதற்கப்புறம் வந்த 2024 தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, admk பிளவு, ஓட்டை பிரிப்பதற்காகவே, அதாவது முன்னாடியாவது தினகரன் மட்டும்தான் பிரித்தார், இப்பொழுது பன்னீர்செல்வமும் பிரிக்கிறார்.
சரி.
சரியா? அப்படின்ற ஒரு சூழலில் பாஜகவுடன் இருந்து admk பிரிந்து வந்து விட்டது. அதிமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் என்று பார்த்தால் எஸ்டிபிஐ, தேமுதிக மட்டும்தான். அப்படின்ற சூழலில் இவர்கள் மிகப்பெரிய அந்த 2019 பெற்ற வெற்றியை போல பெறுவார்கள் என்றால் எண்ணிக்கையில் அதிகமாக வாங்குறாங்க. 38 தொகுதிகளில் வெற்றி பெற்றவர்கள் 39 தொகுதிகளில் வெற்றி பெறுகிறார்கள். அதாவது தேனியுடன் சேர்த்து வெற்றி பெறுகிறார்கள்.
ம், ம், ம்.
ஆனால் வாக்கு சதவீதம் 2019 நீ ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குறைவு. 46.5, 47% வந்துடுறாங்க. 50 ப்ளஸ் 56% இருந்தவங்க 46, 47% வந்துடுறாங்க. ஏன் வந்தீங்க?
இல்ல இப்ப இதெல்லாம் உணர்ந்திருக்காங்களா?
நீங்கள் என்ன பொற்கால ஆட்சியை கொடுத்தீங்களா? நீங்கள் 3 ஆண்டுகள் பொற்கால ஆட்சியை கொடுத்திருந்தால் ஏன் மக்கள் உங்களை நிராகரிக்கப் போகிறார்கள்?
இது நிராகரிப்பு தானே?
இல்லங்க. இப்ப என்ன
ஏன்னா 19% தான் பெற்றது
ம்.
அதிமுக. எப்போ? 2019ல பாஜகவுடன் கூட்டணிக்கு போனபோது 19% பெற்ற அதிமுக 21% பெறுகிறது. நீ கீழ விழுற. ஏன் விழுற?
இல்ல இப்பல்லாம் உணர்ந்து என்ன பேசியிருக்காங்க? என்ன தகவல் உங்களுக்கு வந்திருக்கு? ஸ்டாலின் வந்து நிர்வாகிகள் கிட்ட, தொண்டர்கள் கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு?
இல்ல அவங்கள பொறுத்தவரைக்கும் அவங்க ஒரு மிதப்பில தான் இருக்காங்க.
கண்டிப்பா ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்காங்களா?
அவைங்க ஒரு மிதப்பு என்னன்னா, அவர் சொல்றாரு அங்க.
ம்.
நாம வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அவங்க வந்து உள்ளூர வந்து ஒரு மிதப்பில தான் இருக்காங்க. அவைங்களுடைய மிதப்பு என்னன்னா, இவங்களுக்கு கூட்டணி கட்சிகள் பலம் இருக்கிறது.
ம்.
இந்த கூட்டணி கட்சிகள் பலத்தை வைத்தே நம்ம வெற்றி பெற்று விடலாம். இப்படின்றது தான் இவங்களுடைய மிதப்பு. வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை.
அது மிதப்புன்னு சொல்லனாலும் ஒரு நம்பிக்கை, ஒரு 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 நடக்கக்கூடிய ஒரு பிராக்டிகலான நம்பிக்கையா தானே பார்க்க முடியுதுங்க.
அதுதாங்க. நீங்க எப்பவுமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இப்படி நடக்கக்கூடிய ஒரு பிராக்டிகல்னு இருக்கு இல்லையா? இதை எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். சரியா? அப்படி பார்க்கும் பொழுது, இவர்கள் இந்த நம்பிக்கையை என்று இவர்களுடைய சாதனைகளின் அடிப்படையில் வைத்திருக்கிறார்களா? இவர்களுடைய உழைப்பின் அடிப்படையில் வைத்திருக்கிறார்களா? இவர்களுடைய கட்சியின் செல்வாக்கின் அடிப்படையில் வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இவர்கள் நம்பிக்கை எதை வைத்திருக்கிறதுன்றத பாருங்க. கூர்ந்து கவனிங்க.
கூட்டணி இன்னும் பலமா இருக்கு, உடையாது. கூட்டணி கட்சிகள் நம்மளுக்கு வந்து வெற்றியை தேடி தந்துரும்.
இவங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே கூட்டணி பலமா இருக்கு. அதிமுகவில் பிளவு. பாஜகவுல நம்ம வந்து ஒரு ஏஜென்ட்ட உட்கார வச்சிருக்கோம். மாநில தலைவரா. காசு குடுத்து.
என்னங்க இது புது கிளைமா இருக்கு?
அது நான் அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
இது இந்த கலைஞருடைய நாணயம் வெளியிட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு புது கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்கன்றீங்களா? இல்ல அதுக்கு முன்னாடில இருந்தே அப்படிதானா?
நான் ஏற்கனவே தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம், ம்.
இவன் வந்து ஒரு ஏஜென்ட்டு. இவன் வந்து அங்க உட்கார்ந்துருக்கான். என்ன அவனுக்கு காசு குடுத்து உட்கார வச்சிருக்காங்க. நீ ஓட்ட பிரி அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் எதிர்க்கட்சி என்று காண்பித்து ஓட்டை பிரி அப்படின்னு சொல்லிட்டு இவனை உட்கார வச்சு இதெல்லாம் பண்ணா நம்ம வந்துடலாம் அப்படின்றது தான். ஏன்னா இவனுக்கு அட்வைசரே சுனில். யாருக்கு? இந்த பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் இருக்கானே, அவனுக்கு அட்வைசர், அவனுக்கு காட்ஃபாதரே சுனில்.
காட்ஃபாதர் லெவலுக்கு போயிட்டீங்க.
அவனுக்கு காட்ஃபாதரே சுனில் தான். சரியா? இந்த சுனில் யாரு? முழுக்க முழுக்க ஸ்டாலினோட வீட்டில் வளர்ந்தவன். முழுக்க முழுக்க ஸ்டாலினோட வீட்டில் வளர்ந்தவன். அதிமுக செய்த முட்டாள்தனமா அவனை தூக்கி 2021 தேர்தலில் வியூகத்திற்கு பயன்படுத்தியது. மற்றபடி அவன் வந்து அவன் தான் பிரிட்ஜு. இந்த காசை கொடுத்து இங்கே இது பண்ணி நீ வந்து இது பிரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எப்பொழுதெல்லாம் திமுக பிரச்சனையை சந்திக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் அதை மடைமாற்றி வேறு ஒரு பிரச்சனைக்கு திசை திருப்புவதற்கு இவங்கெல்லாம் பயன்படுவாங்க. ஆனால் இதையெல்லாம் வைத்து மட்டுமே ஜெயித்து விடலாம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இவர்களுக்கென்று சாதனை கிடையாது. இவர்களுக்கு என்று செல்வாக்கு கிடையாது. இது எதுவுமே கிடையாது.
சார், ஸ்டாலின் அவர்கள் என்னதான் சொன்னாராம்? என்ன அவங்க கிட்ட வந்து என்ன வந்து கேட்க ஒரு மெசேஜ ஆ.
இவ்வளவுதான். நாம வந்து மிதப்பில இருக்கக்கூடாது. நாம வந்து நம்மளுடைய சாதனைகள போய் சொல்லணும்.
ம்.
உன் சாதனையே எதுவும் இல்லையே. எல்லாம் வேதனை, ரோதனை தானே.
சார், வின்னிங் பெர்சன்டேஜ் பத்தி ஏதாவது பேசினாரா? லைக் இது
நீ தனியா வந்தாலும் சரி, இல்ல நீங்க கூட்டமா வந்தாலும் சரி, நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம்.
ஆ. ம்.
இப்படியெல்லாம் பேசி இதெல்லாம் நீ பேசலாம். சரியா? ஆனா நீ சரி, நீ தனியா வர வேண்டியது தானே அப்போ?
சோ எதுக்குமே தயாரா இருக்கோம் அப்படிங்கிறது இல்ல. ஆ.
தனியா வந்தாலும் சரி, கூட்டமா வந்தாலும் சரி, நான் சந்திக்க தயார்ன்றல்ல. கொள்கை கூட்டணி. என்ன கொள்கை? உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? இந்த இந்த கூட்டணிக்கு என்ன கொள்கை இருக்கிறது? நீங்க இந்தி கூட்டணின்னு சொன்னீங்கன்னாக்கா, அது தேசிய அளவுல பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அது ஒரு கொள்கை கூட்டணின்னு நீ சொல்லலாம். யாரு? சரத்பவார் வந்தாரு.
ம். ம்.
மம்தா பானர்ஜி வந்தாங்க. இந்த மாதிரி கெஜ்ரிவால் வந்தாரு. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வந்தாங்கன்றது கொள்கை கூட்டணின்னு நீ சொல்லலாம்.
கெஜ்ரிவால் இருந்தாரு. ம்.
இங்க என்ன மண்ணாங்கட்டி கொள்கை கூட்டணி? உனக்கு என்ன கொள்கை இங்க?
சோ அவங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டா
நீ நடத்தக்கூடிய இந்த குப்பை ஆட்சிக்கு
ம்.
என்ன பல்லக்கு தூக்குவது தான் கொள்கையா?
இல்லங்க. சோ ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. கண்டிப்பா அடிச்சிருவோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஓவர் கான்ஃபிடென்ட் அதான் நான் சொல்றேனேங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் என்பதை விட, இவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க நினைக்கின்ற பிம்பம் என்னன்னா, எங்களிடம் கூட்டணி இருக்கிறது.
ம்.
எங்களிடம் நம்பர்ஸ் அரித்மெடிக் இருக்கிறது. இது வேலை செய்யும். இதை வைத்து நாங்கள் வெற்றி பெறுவோம். இப்படின்றத கொண்டு போய்
Okay, okay. Fine. Focus. கடைசியா எனக்கு ஒண்ணு சொல்லுங்க. குறிப்பிட்டு இத கேட்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நண்பர்கிட்ட, நம்ம ஆஃபீஸ்லயே வேலை செய்ற ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர் போட்டியிடுற தொகுதியிலேயே வந்து ஜெயிக்கிறது ரொம்ப சந்தேகம், ரொம்ப கடினமா இருக்க போகுது. அதற்கு அதிமுக மட்டும் இல்லாம விஜய், இல்ல நாம் தமிழர் கட்சி எல்லாமே சேர்ந்து வந்து வேலை செய்ய போறாங்க. உதயநிதி ஸ்டாலினை ஜெயிக்க வைக்க மாட்டாங்க.
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க
உதயநிதி ஸ்டாலினை தோக்கடிப்பாங்க அவரோட தொகுதியிலங்கிறாங்க.
இல்லைங்க. அது ரொம்ப ரொம்ப சின்ன தொகுதி அது.
சேப்பாக்கம்.
சரியா?
ம்.
சேப்பாக்கம்ன்றது ரொம்ப சிறிய தொகுதி அது. நாம பேசுறது என்னன்னா, இவர்கள் எதிர்க்கட்சி வரிசையிலேயே வராமல் செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு மக்கள் மனநிலைக்கு வந்து விட்டார்கள்.
ம். ம்.
சரியா? மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இவர்களை யார் வீழ்த்தப் போகிறார்கள் அப்படின்றது தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில கட்சிகளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த தேர்தல்ல திமுகவை வெற்றி பெற வைத்து விட்டால், அதிமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும்.
ம். சரி.
அப்போ நாம் அந்த இடத்துக்கு வந்துடலாம். இப்படின்றது தான் எதிர்பார்ப்பா இருக்கு.
யார சொல்றீங்க நீங்க?
பாஜகவே எடுத்துக்கோங்களேன்.
என்னங்க?
இவங்க வேற என்னங்க எதிர்பார்ப்பு? இவங்க உழைப்பினால வரணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல. டிஃபேக்டோ வந்து உட்காரணும். ஏன்னா, இவங்க உழைப்பினால எந்த ஸ்டேட்லயும் வந்ததா சரித்திரம் கிடையாது.
ம். ஏங்க அப்ப நாம் தமிழர் கட்சி, மத்த கட்சிகள்லாம் வந்து பக்கத்து ஸ்டேட்லயே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல கேட்கிறேன், அந்த இடத்துக்கு உடனே பாஜக வந்துறதுக்கான முயற்சி.
நீங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும், அவர்கள் என்றைக்காவது அதிமுகவுடைய உள் விவகாரங்களை தலையிட்டு இருக்காங்களா?
ம். இல்ல கேட்கிறேங்க. அந்த 2வது இடத்துக்கு எந்த கான்ஃபிடன்ஸ்ல வந்து வருவான்னு நினைக்கிறாங்க.
இல்ல நான் உங்கள கேட்கிறேன். நான் உங்கள கேட்கிறேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சி என்றைக்காவது அதிமுகவோட உள் விவகாரத்தில் தலையிட்டு இருக்கா? அதிமுகவில் யார் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதில் தலையிட்டு இருக்கா? இல்ல. சரியா? அப்போ அதனால நாம் தமிழர் கட்சி தனியா வச்சிருங்க. விஜயோட கட்சி இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கு. அது தனியா வச்சிருங்க. நீங்க பாஜக விடுங்க. இவன் எதிர்பார்ப்பு என்னன்னு நினைக்கிறீங்க? எப்படியாவது அதிமுக போயிட்டா நம்ம அந்த இடத்துல வந்து உட்காந்துடலாம். ஏன்னா அதிமுக என்பது திமுக எதிர்ப்பு அப்படின்றதுல நிலையாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி. திமுக எதிர்ப்பு என்பதில் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வீழ்த்தினால்தான் 2வது இடத்துக்கு எந்த கட்சியுமே வர முடியும். அதற்கு சீமான் மக்களுடைய செல்வாக்கை எப்படியாவது பெற்று வர வேண்டும் என்று முந்துகிறார். சரியா? அது பிரச்சனை கிடையாது. பாஜக எப்படி முந்துகிறது, முயல்கிறது என்றால், அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தி, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஓபிஎஸ், வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ், இந்த மாதிரியான நபர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு எப்படியாவது இங்கே வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்துக்கு மாலை போடுறது, புரட்சித் தலைவி அம்மாவோட படத்துக்கு மாலை போடுறது, இந்த மாதிரி.
ம். ம். நான் கேட்ட கேள்விக்கு நீங்க கடைசி கேள்விக்கு பதிலே சொல்லல நீங்க. உதயநிதி ஸ்டாலின் ஜெயிப்பாரா? இல்ல மாட்டாரா? ஏன்னா அவர் ஜெயிச்சுட்டா அவர் முதல்வர் ஆகறதுக்கு எல்லா வாய்ப்புமே இருக்கு. அதான் பிளானு.
ஏங்க, அவர் ஜெயிச்சு கட்சி ஜெயிக்கலன்னு என்ன பண்ணுவீங்க?
அப்படி இருக்கிறப்போ ஸோ இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. ம்.
கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு மொத்த திமுகவும் தோத்து போனதெல்லாம் இருக்குல்ல.
ஸோ கொளத்தூர்ல ஸ்டாலின் ஜெயிச்சாரே ஒரு வாட்டி கட்சி தோத்து அந்த மாரியா?
அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அதுதான் அதிகம் இருக்குன்றேன் நான்.
சரி, சரி. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஒருத்தர் வந்து ஓவர் கான்ஃபிடன்ட்ன்னு சொல்லிட்டு ம்.
ஒருத்தருந்து பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. மக்கள் தயாராகி விட்டார்கள் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு. ஆனால் இங்கே ஒரு சில சக்திகள் இது மாதிரியான சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் கடந்து அதிமுக சாதிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இந்த கோபம் இருக்கு இல்லையா, மக்களுடைய கோபம் இருக்கு இல்லையா, இது அல்டிமேட்டாக எதுக்கு வரும் அப்படின்னா, யார்தான் இவர்களை வீழ்த்த முடியும் அப்படின்னு வரும்பொழுது அதிமுக தான் வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவார்கள். அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்பதில் எனக்கு இருவேறு கருத்துக்களே கிடையாது.
உங்க நம்பிக்கை வந்து வீண் போகாம வெற்றி பெறுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக்க நன்றி.